இனியாவின் தாயோ என்ன நடக்குமோ என்று ராஜகோபாலையே பார்த்து கொண்டிருக்க, இனியாவோ இளவரசனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் தோன்றிய உணர்ச்சிகளை விட அவன் முகத்தில் அதிக உணர்ச்சிகள் தென்பட்டன. அதை கண்ட இனியா மனதை திடப்படுத்துவது போல் கண்களை மூடி திறந்துவிட்டு தன் தந்தை முகத்தை பார்த்தாள். ராஜகோபாலோ இதை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் யோசித்து கொண்டிருந்தார். தன் மனைவியின் முகத்தை பார்த்தார். லட்சுமியின் முகத்திலும் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிக்கும் குழப்பமே அவருக்கு தென்பட்டது. திரும்பி தன் மகளை பார்த்தார். கண்ணில் கண்ணீர் தேங்கி நிற்க தன்னையே பார்த்து கொண்டிருக்கும் மகளை பார்த்தவுடன், ஆண்டவா, எந்த சண்டையும் நேராமல் இந்த பிரச்சனையை முடித்துவிடு என்று வேண்டிக் கொண்டார். பின்பு திரும்பி தன் தங்கையை ஒரு முடிவுடன் பார்த்தார். செல்வியோ தீர்க்கமாக தன் அண்ணனையே பார்த்து கொண்டிருந்தார். இந்த பேச்சு வேண்டாம் செல்வி, இது சரி வராது என்றார். ஏன் சரி வராது? இல்லை, ஏன் சரி வராதுன்னு கேட்குறேன். என் பையனுக்கு உன் பொண்ணை கட்டுற முறை இல்லையா? இல்லை உன் அந்தஸ்துக்கு நான் ஏத்தவ இல்லைன்னு சொல்கிறியா? அதுவும் இல்லாமல் என் மகன்தான் படிக்காமல் தற்கூரியாக திரியிறானா? எனக்கு இதுக்கு சரியான பதில் மட்டும் சொல்லு. அப்படி நீ சொன்னால் நான் அடுத்து எதுவுமே கேட்காம போயிடுறேன் என்றார் தங்கை. நீ சொன்ன எதுவுமே இதுக்கு காரணம் இல்லை. முதல்ல இங்கே சண்டை போடுற மாதிரி பேசாத. என் பொண்ணை நான் தொலைவாக கட்டி கொடுக்குற எண்ணத்தில் இல்லை. என் பொண்ணை இங்கேயே தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். ஏற்கனவே ஒரு இடத்துல பேசி கூட வச்சுட்டேன். இன்னும் என் பொண்ணு ஒரு முடிவு சொல்லாததால தான் கல்யாணம் இன்னும் நடக்காமல் இருக்கு என்றார். முதலில் ராஜகோபால் இது சரி வராது என்றவுடன் சந்தோஷப்பட்டு அப்பாடா என்று நினைத்த இளவரசனும் இனியாவும் ஏற்கனவே பேசி வச்சிருக்கேன் என்பதை கேட்டவுடன் அதிர்ச்சி அடைந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னன்னு சொல்கிற நீ? நம்ம ஊர் ஒரு தொலைவா? உன்னை என்ன வேற தேசத்துலையா உன் பொண்ணை கட்டி கொடுக்க சொன்னேன்? நம்ம ஊரை போய் ஒரு தொலைவுன்னு சொல்கிற. நீயெல்லாம் அங்கிருந்து தானே வந்திருக்க. என் பையனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு வேணும்னா நேரடியாக சொல்ல வேண்டியது தானே. அதுக்கு ஏன் சும்மா ஒரு காரணம் சொல்கிற? உன் பெரிய பொண்ணைத்தான் சொந்தத்தில் பசங்க இருக்கும்போதே வேற எங்கேயோ கொடுத்துட்ட. இப்போ ரெண்டாவது பொண்ணையும் எங்கேயோ கொடுக்குறேன்னு சொல்கிற. உனக்கு நம்ம சொந்த விட்டு போகக்கூடாதுன்னு எண்ணமே இல்லையா என்றாள் அவள். ஏன் செல்வி, எனக்கு பொண்ணே இல்லைன்னு வச்சுக்கா, அப்போ என்ன பண்ணுவ? அதுக்காக நம்ம சொந்தம் விட்டு போயிடுமா என்ன? இப்போ எனக்கு பொண்ணு இருந்து உனக்கு கொடுக்க முடியாத நிலமை, அதுக்கு என்ன பண்ண சொல்கிற? எதுக்கு இப்படி எல்லாம் பேசுகிற என்றார்.
இது நீ பேசலனே, நீ யார் சொல்லி பேசுறேன்னு எனக்கு தெரியாது. இது சரியில்லைனே. உனக்கு தங்கச்சி மேலே ஏதாச்சும் பாசம் இருக்கா? எனக்கும் சுதாவுக்கும் பையன் இருந்து உனக்கு பொண்ணு பிறக்கும்போது நாங்கள் என்ன சொன்னோம்? எங்கள் பையனுக்கு கொடுத்துடனேன்னு சொன்னோமா இல்லையா என்றான். இது என்ன செல்வி, நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அப்போவே நானும் குழந்தைகளை வச்சு நாம் ஏதும் பேசக்கூடாது, அவங்க பெரியவங்களாகி என்ன வேணும்னு முடிவு எடுப்பாங்கன்னு சொன்னேன் இல்லை. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஜோதி பிறக்கும்போது தானே அப்படி கேட்டீங்க. இப்போ இனியா கல்யாணத்தில் ஏன் இந்த பேச்சு? அது என்னன்னே அப்படி சொல்லிட்ட? ஜோதி பிறந்தப்ப தான் அப்படி சொன்னோம். ஆனால் நீ ஜோதிக்கு மாப்பிள்ளை முடிவு பண்ணி சொன்ன உடனே நாங்கள் ஏதும் பிரச்சனை பண்ணோமா? இல்லையே. நாம் முதல்ல கேட்காதது தப்புன்னு தானே நாங்கள் எதுவும் சொல்லலை. இப்போ ஏதோ பேசி வச்சிருக்கேன், உன் பொண்ணு தான் முடிவு சொல்லணும்னு தானே சொல்கிற. உன் பொண்ணுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு என் மகனுக்கு உன் பொண்ணை கொடு. ஏனே உன் பொண்ணை நான் நல்லா பார்த்துப்பேனா இல்லை வெளியில் கொடுத்தா பார்த்துப்பாங்களா சொல்லு என்றார் செல்வி. இனி இவகிட்ட பேச முடியாது என்று நினைத்தவராக, வேண்டாம், இப்போதைக்கு இதை பற்றி பேச வேண்டாம் செல்வி, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வர்றேன், நீ ரெஸ்ட் எடு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசலாம் என்றவாறு தங்கையின் பதிலே எதிர்பாராதவாறு எழுந்து விட்டார். செல்வி அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தார். ராஜகோபால் இளவரசனிடம், நீ வாப்பா, நாம் கிளம்பலாம், இல்லைனா அந்த ஆளை அப்புறம் பிடிக்க முடியாது, இரு நான் போய் கார் சாவி எடுத்துட்டு வரேன் என்றார். என் கார்லேயே போயிடலாம் மாமா என்றான். இவன் புரிஞ்சுக்க மாட்டான் என்று எண்ணியவரே, ஓ சரி சரி, இரு என் கண்ணாடியை எடுத்துட்டு வந்துடுறேன் என்றார். தன் அறைக்கு நுழைந்த ராஜகோபால், லட்சுமி இங்கே வச்ச கண்ணாடி எங்கே என்று குரல் கொடுத்தார். அங்கு விரைந்த லட்சுமி கண்ணாடி அதன் இடத்திலே இருப்பதைக் கண்டு, என்னங்க இங்கே தானே இருக்கு என்றார். ராஜகோபாலோ, அதுக்கு உன்னை கூப்பிடலை, நான் போனதுக்கப்புறம் செல்வி என்ன பேசினாலும் நீ எதுவும் வாயை விட்டுடாத, நான் அவர்கிட்ட சொல்கிறேன் அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லிடாத, அவ உன்னை அப்படி என்கிட்ட சொல்ல சொன்னாலும் நான் சொன்னால் அவர் எங்கே கேட்குறாரு, இப்போ அவர் சொன்ன சம்பந்தத்துக்கே நான் ஏதோ சொல்ல போய் இதில் நீ எதுவும் பேசாதன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லு, சரியா என்று விட்டு சென்றார். லட்சுமிக்கோ ஒரே ஆச்சரியமாக இருந்தது. தன் கணவனுக்கு அவர் தங்கைகள் என்றால் மிகவும் பிரியம் என்று அவருக்கு தெரியும். இடையில் அவர் சிறிது மாறி இருந்தாலும் இந்த அளவுக்கு மாற்றத்தை லட்சுமி எதிர்பார்க்கவில்லை. இளவரசன் இனியாவிற்கு நம்பிக்கை கொடுப்பதைப் போல் தன் கண்களை மூடி திறந்து நான் பார்த்து கொள்கிறேன் என்று கண்ணாலே கூறிக்கொண்டிருந்தான். இனியாவும் சரி என்பதை போல் தலையசைத்தாள். ராஜகோபாலும் இளவரசனும் வெளியேறினர். எப்படியோ தப்பித்தோம் பிழைத்தோம் என்றவாறு காரில் ஏறி பெருமூச்சை விட்ட ராஜகோபாலை பார்த்த இளவரசன், என்ன மாமா என்றான். என்னப்பா நீ வேற, லட்சுமிக்கு அவ்வளோவா விவரம் பத்தாது. அவளை கூப்பிட்டு எச்சரிக்கை பண்ணிட்டு வரலாம்னு பார்த்தா நீ வேற அப்பதான் என்ன உள்ளே போக விட மாட்ற என்றார். இளவரசன் ஒரு நிமிடம் திகைத்தான். பின்பு அவன் மனம் ரிலாக்ஸ் ஆகி சிரித்து விட்டான். அப்போ உங்களுக்கு இஷ்டம் இல்லையா மாமா என்றான். இவ்வளவு நேரம் நீ அங்கே நடந்ததை பார்த்துட்டு தானே இருந்த, இப்போ வந்து ஏன் இப்படி கேட்குற? நான் அங்கேயே ஸ்ட்ராங்காக தானே முடியாதுன்னு சொன்னேன் என்றான். இல்லை மாமா, டிஸ்டன்ஸில் தரமாட்டேன்னு தானே சொன்னீங்க, அதான் அப்புறம் உங்கள் மனசை மாற்றிப்பீங்களோன்னு கேட்டேன் என்றான். அட நீ என்னப்பா, செல்வி பையன் திருச்சியில் தான் வேலை பார்க்குறான், திருச்சி எல்லாம் ஒரு டிஸ்டன்ஸா? என் தங்கச்சிங்களால் என் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்கு. நானும் தங்கச்சிங்க தானேன்னு நினச்சிட்டு விட்டு கொடுத்தே போய்கிட்டு இருந்தேன். நான் என்ன நினச்சேன்னா தங்கச்சிங்களுக்காக நான் பொறுத்து போகிறேன்னு. ஆனால் எனக்கு தெரியலை, நான் என் பொண்டாட்டியை தேவையில்லாமல் சாக்ரிஃபைஸ் பண்ண வைக்கிறேன்னு தெரியலை. அதை இனியா தான் எனக்கு புரிய வச்சான். அதுவும் இல்லாமல் இந்த விஷயத்தினால இனியாவுக்கும் எனக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் வந்துடுச்சு. கடைசியில் பெரிய பிரச்சனை ஆகி தான் எனக்கு இதெல்லாம் புரிஞ்சது. இப்போ தான் கொஞ்ச நாளாக என் பொண்ணு என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது இவ பையனுக்கு எப்படி நான் என் பொண்ணை கொடுக்க முடியும்? அவ பையன் என்னவோ நல்லவன் தான், ஆனால் அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுவும் அவள் பேசுனதுக்கப்புறம் என் பொண்ணை பார்க்குறேன், அது கண்ணில் தண்ணியை வச்சுக்கிட்டு நிற்கிது. அப்புறம் எப்படி நான் என் தங்கச்சி சொல்கிறத கேட்க முடியும் என்றார் வருத்தமாக. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க மாமா, எல்லாம் சரியாகிடும். இல்லைப்பா, என் தங்கச்சி இதை பெரிய பிரச்சனை ஆக்காமல் விடமாட்டான். ஒரு மனுஷன் எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? நான் அப்படி தான் நினச்சி என் தங்கச்சிங்களை பொறுத்து போனேன். ஆனால் எனக்கு லட்சுமியை இதில் வருத்துறோம்னு தெரியலை. லாஸ்ட்டாக இனியா தாங்க முடியாமல் என்கிட்டவே நேராக வந்து வெடிச்சான். அப்போ தான் அவள் சொன்னான், அப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருத்தனுக்கு எல்லாரையும் விட அவன் பொண்டாட்டி தான் முக்கியம். உங்களுக்கு எங்களை விட கூட அம்மா தான் முக்கியமாக இருக்கணும். எங்களுக்கும் அதுதான் சந்தோஷம்னு சொன்னான். உங்கள் தங்கச்சிகளுக்காக நீங்கள் விட்டு கொடுங்கப்பா, அதில் அம்மாவோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஏன்பா போகணும்னு கேட்டான். அந்த நிமிஷம் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? என் பொண்டாட்டியை நான் எப்படி நடத்தணும்னு என் பொண்ணு சொல்லி கொடுக்கும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கும் என்றார். விடுங்க மாமா, இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் போயிடுச்சு இல்லை, இப்போ இருக்கிற பிரச்சனையும் ஒன்றும் பெருசில்லை, சரியாகிடும், don't worry என்றான். என்ன ஆனாலும் நான் என் பொண்ணுக்கு இஷ்டம் இல்லாததை செய்ய மாட்டேன் என்றார் அவர். அங்கு வீட்டிலோ இனியாவிற்கு ஒரே டென்ஷனாக இருந்தது. நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா என்று கூறிவிட்டு சென்றாள். தன் தாயை தன் அத்தை என்ன சொல்லுவாரோ, இந்த பிரச்சனை எப்படித்தான் முடியுமோ என்று வருத்தப்பட்டு கொண்டே போனாள். அவள் செல்லட்டும் என்று காத்திருந்த செல்வியும் லட்சுமியிடம் பேச ஆரம்பித்தாள். என்ன அண்ணி, உன் பொண்ணை என் பையனுக்கு கொடுக்கறதுல உனக்கு விருப்பம் இல்லையா என்றாள். லட்சுமிக்கோ வியப்பு. தன் நாத்தனார் தன்னிடம் இந்த அளவுக்கு பொறுமையாக பேசியதில்லை என்று நினைவு வந்தது. இல்லை அண்ணி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ உன் புருஷன்கிட்ட சொல்ல வேண்டியது தானே? என் புருஷனா? இத்தனை நாள் என் அண்ணன் என் அண்ணன்னு தானே சொல்வீங்க. நான் என்ன சொல்கிறது அண்ணி? என்ன இப்படி சொல்கிற? பொண்ணை பெத்தவ நீ, இதில் முடிவெடுக்கிற உரிமை உனக்குத்தானே இருக்குது. லட்சுமி எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். செல்வி உள்ளே எழுந்த கோபத்தை காண்பிக்க இயலாமல், ஏன் அண்ணி உன் பொண்ணை நான் நல்லா பார்த்துக்க மாட்டேன்னு நினைக்கிறியா? என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுத்தா அவ என் கூட இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. என் பையன் திருச்சியில் தானே வேலை பார்க்குறான், அவங்க அங்கேயே கூட இருக்கலாம். எனக்கு என்னன்னா என் அண்ணன் பொண்ணை கட்டினா நம்ம சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு தானே என்றாள். இதை கேட்ட லட்சுமிக்கோ திருச்சியில் தான் இருக்க போகிறாங்கன்னு செல்வி பிரச்சனையும் இருக்காதே என்று எண்ணினார். ஆனால் பின்புதான் தன் கணவன் சொல்லிவிட்டு சென்றது ஞாபகம் வந்தது. இல்லை அண்ணி, அவர் எங்கே என் பேச்சை கேட்குறாரு? இப்போ அவர் பார்த்திருக்கிற சம்பந்தத்தில் கூட நான் ஏதோ சொல்ல போனேன்னு அவர் நீ இதில் எதுவும் பேசாதுன்னு சொல்லிட்டாரு என்றார். செல்விக்கு கோபம் தலைக்கேறியது. சரி நீ போ, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று விட்டு போய்விட்டாள். ராஜகோபாலுடன் சென்ற இளவரசன், நீங்கள் உள்ளே போங்க மாமா, நான் இதோ வந்துடுறேன் என்றான். அவன் மொபைலை எடுத்து, மாமாவுக்கு இதில் சுத்தமாக விருப்பம் இல்லை, உன் இஷ்டத்தை மீறி அவர் எதுவும் செய்ய மாட்டார், அவரே என்கிட்ட சொன்னார், ஸோ நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, everything will be alright என்று இனியாவிற்கு மெசேஜ் அனுப்பினான். உள்ளே சென்று லேண்டு வாங்குவதை பற்றி பேசிக்கொண்டிருந்தாலும் அவன் மனது அங்கே இல்லை. திரும்ப திரும்ப மொபைலை எடுத்து பார்த்து கொண்டான், இனியா ஏதும் ரிப்ளை செய்கிறாளா என்று. லேட்டாக அவன் மெசேஜை பார்த்த இனியா, thank you very much, இப்போதான் ரிலீஃபாக இருக்கு என்று ரிப்ளை செய்தாள். அங்கு லேண்ட் ரேட்டை கொஞ்சம் குறைத்து கொள்ளும்படி ராஜகோபால் பேசி கொண்டிருக்க இளவரசனோ இனியாவின் மெசேஜ் பார்த்து சிரித்து விட்டான். மற்ற இருவரும் கேள்வியாக நோக்க பொதுவாக சாரி என்று சொல்லிவிட்டு ஒரு நிமிடம் இதோ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்றான். You are always welcome என்று கூலிங் கிளாஸ் போட்ட சுமைலி போட்டு ரிப்ளை செய்தான். இனியாவின் வீட்டில் கோபமாக இருந்த செல்வி கோபத்துடன் ரூமில் இருந்தாள். தன் தமக்கைக்கு ஃபோன் செய்தாலாவது அவள் ஏதும் ஆலோசனை கூறுவாள் என்று எண்ணி சுதாவிற்கு ஃபோன் செய்தாள். என்னாச்சு செல்வி, அண்ணங்கிட்ட பேசிட்டியா? என்னத்தை பேசுறது, அவர் சரியாவே பிடி கொடுக்க மாட்றாரு. என்னடி இப்படி சொல்கிற? போகும்போது அவ்வளோ தைரியமாக பேசிட்டு போன, இப்போ என்ன இப்படி சொல்கிற?
என்ன ஆச்சு சொல்லு. நான் எவ்வளவோ பேசிட்டேன் சுதா. அவரு நான் அவ்வளவு பேசினதுக்கும் அவர் சரியா எனக்கு பதிலே சொல்லலை. அதை விட பேச்ச திடீர்னு விட்டுட்டு போயிட்டாரு. நான் இதை என்ன சொல்றது? ஏ என்ன சொல்ற? பேசிட்டு இருக்கும்போதே எப்படி பேச்சை விட்டுட்டு போவாரு? அதை ஏன் கேட்குற? நம்ம அண்ணன் இப்போ நம்ம அண்ணனா இல்லைன்னு தான் சொல்லணும். அதை நான் இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் என்றான். சரி அதை விடு. நீ ஏன் இன்னும் அங்கேயே இருக்க? வீட்டில் லட்சுமி மட்டும்தானே இருக்கா? அவகிட்ட கோபமாக பேசிட்டு வந்துடு. இங்கே கல்யாணத்துக்கு வந்துதானே ஆகணும். அப்போ நம்ம பேசிக்கலாம். நீ இப்படி உடனே கோபமாக வந்தாதான் அண்ணனுக்கும் நம்மளோட அருமை தெரியும். சரி சரி, நான் அப்படியே செய்கிறேன் என்றான். என்ன நீ பேக்கெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு வர்றீங்க? என்ன பண்ண சொல்கிற? உன் புருஷன் பேசுனதுக்கு இங்கே இருந்து விருந்து சாப்பிட சொல்கிறியா? நான் போகிறேன். அப்பா அம்மா போனதுக்கப்புறம் அண்ணன் தான் எல்லாம்னு நினச்சி வாழ்ந்ததுக்கு இன்னைக்கு நல்ல பாடம் கிடச்சிடுச்சு. நான் போகிறேன் என்றான். ஏன் அண்ணி ஏதேதோ பேசுகிறீங்க? இருங்க, எதுவாக இருந்தாலும் உங்கள் அண்ணன் வந்துடட்டும், அப்புறம் பேசிக்கலாம். இதெல்லாம் ஒரு நாளில் பேசுகிற விஷயமா? எதுவும் பேச வேணாம். அதான் தங்கச்சி முக்கியம் இல்லைன்ற மாதிரி எவன் கூடவோ கிளம்பி போயிட்டார் இல்லை என்றாள் செல்வி. அது ஒன்றும் யாரோ இல்லை என்று கூறிவிட்டு பாதியிலேயே நிறுத்திவிட்டார் லட்சுமி. அப்புறம்தான் தன் கணவன் இளவரசனை பக்கத்திலே வைத்துக்கொண்டு தன் தங்கையுடன் அவர் யார் என்று கூறவில்லை என்பது தோன்ற பேச்சை பாதியிலே நிறுத்திவிட்டார். என்ன, அது ஒன்றும் யாரோ இல்லை. அவன் உங்களுக்கு யாரா வேணும்னாலும் இருந்துட்டு போகட்டும். ஆனால் என்னை விட முக்கியமா? இல்லை நீ அப்படியெல்லாம் இல்லை. அவர் ஏதோ வேலையாக போயிருக்காரு. அவர் வந்துடட்டும் அண்ணி, ஒன்றும் தேவையில்லை. எப்படியும் கல்யாணத்துக்கு வருவீங்க இல்லை, அப்போ பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு வேகமாக கிளம்பி சென்று விட்டார்.